எஸ்சிஎஸ்டிக்கு போக வேண்டிய அத்தனை உரிமைகளையும் ஓபிசிங்கிற ஒரு பெரிய மெஜாரிட்டி வந்து எடுத்துக்குது. அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம்,
ஆரிய வந்தேரின்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாட்டம் முப்பாட்டம் பாட்டி அதுக்கு முன்னாடி பூட்டி வரைக்கும் எல்லாம் தமிழ் தானே பேசிட்டு இருக்கோம். ஆனா தெலுங்குக்காரங்க வந்து இங்க ஆட்சி அமைக்கலாம், அதுல தெலுங்கு அமைச்சர் இருக்கலாம், அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே.
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க.
வணக்கம். நேற்று அக்கா கஸ்தூரி இல்லை மாமி கஸ்தூரி பேசின வீடியோ வந்து பேசு பொருளாக பெரும்பாலும் சோசியல் மீடியாக்களில் இருந்துச்சு. ஏன்னா அக்கா அவ்வளவு அறிவு புலமையோட பேசியிருந்தாங்க. அதனால அக்காவை எல்லாரும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐ மீன் வீடியோக்களில் அக்காவுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். நமக்கு பொதுவாகவே இந்த கஸ்தூரி மாமி பேசுறதையும் நிர்மலா மாமி பேசுறதையும் பார்த்தா ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும், பார்க்கவே தோணாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட பேச்சு வந்து அதீத ஆணவத்தோடு இருக்கும். அந்த பாப்பாத்தி திமிர் பார்ப்பன திமிரோட இருக்கும் அவங்களோட பேச்சு வந்து. அவங்க என்ன பதவியில் இருந்தாலும் சரி, பதவியில் இல்லைனாலும் சரி. நீங்கள் நிம்மி மாமியும் பார்த்தீங்கன்னாலும் அவங்க பேச்சு எப்பவுமே இப்படி தான் இருக்கும், பார்வையே கீழே இறங்காது. என்னன்றேல் இப்போ நாங்கள் வெங்காயம் சாப்பிட மாட்டோம், அதனால அது விலையேறினா எங்களுக்கு கவலை இல்லை அப்படிம்பாங்க. கஸ்தூரியோட டோனுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதனால இவங்க ரெண்டு பேரோட பேச்சு ரியாக்ஷன்லாம் பார்த்தா ஒரே கடுப்பாக ஒரு இரிட்டேஷனாக இருக்கும். அதனால பெரும்பாலும் அவங்க இதெல்லாம் பார்க்கறதுல தவிர்த்துறது. சரி, பெரும்பாலான மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கே, அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ. கஸ்தூரி மாமி அந்த பேட்டி முழுக்க ஓபிசி, அதாவது எம்பிசி பிசி, குறிப்பாக வன்னிய மக்கள் மீதான வன்முறையெல்லாம் வாரி தெளிச்சிருந்தாங்க. சரியாக தான் சொல்கிறேன், நான் ஏதோ திசை திருப்பி நான் வேணும்ட்டே சொல்கிற மாதிரி இல்லை. ஓபிசி மீதான, ஓபிசி ரிசர்வேஷன் மீதான வன்மத்தை வாரி அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓபிசி எல்லாம் கொலைகார ஜாதின்னும் ஓபிசி எல்லாம் கோட்டா ஜாதின்னும் இழிவா பேசியிருந்தாங்க. அப்போ ஓபிசியில் எம்பிசி வரும் இல்லையா, எம்பிசின்னா வன்னியர் மக்கள் வராங்க இல்லையா, அப்போ வன்னியர்களை மிக கேவலமா இழிவா பேசியிருந்த கஸ்தூரி மாமிக்கு பதிலடி கொடுக்க வேண்டியது நம்மோட கடமை. மருத்துவர் பெரியய்யா பிஸியா இருக்கலாம், அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். மருத்துவர் அன்புமணி அவருக்கும் நிறைய வேலை இருக்கும், தேர்தலெல்லாம் முடிஞ்சு இப்பதான் ரெஸ்ட்ல இருப்பாரு, அதனால அவருக்கும் நேரம் கிடைக்காது, இதுக்கெல்லாம் எதிர்த்து பேச மாட்டாரு. அவரோட தொண்டர்களுக்கும் நேரம் இருக்காது. ஏன்னா நாம விழிப்புணர்வுக்காக ஏதாவது பதிவு போட்டோம் அப்படின்னா, விழிப்புணர்வுக்காக எங்கேயாவது ஜாதி பேரை குறிப்பிட்டு பேச வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா உடனடியா பொங்கி எழுந்துருவாங்க. நீ எப்படி ஜாதி பத்தி பேசலாம், நீ எப்படா ஜாதி சொல்லி பேசுற, அதெல்லாம் நீ ஏன் பேசுற, அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிம்பாங்க. எது அதே சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த, கல்வி அறிவை மேம்படுத்த, பகுத்தறிவை மேம்படுத்த நாம் ஒரு பதிவை தேவைப்படுற இடங்கள்ல மட்டும் ஜாதி பேரை பயன்படுத்தி பேசினா அதுக்கு ஓடி வந்துருவாங்க. இப்போ நம்ம மாமி கஸ்தூரி என்ன பண்ணிருக்காங்க, நம்மளெல்லாம் ரவுடி பைய, பொறுக்கி பைய, கோட்டாவில் வாழ்றவங்க, ஓபிசினாலே வன்னிய மக்கள்னாலே கொலகாரங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. நமக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம 10.5 இடஒதுக்கீடுக்கு தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். 10.5 இடஒதுக்கீடுக்காகவே நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி போய் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு. கண்டிப்பா பெற்று தந்தே தீர்வோம் அப்படிங்கிற சூழ்நிலையில பிஜேபி கூட சேர்ந்தாதான் நமக்கு 10.5 கிடைக்கும், அதிமுக நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போய் சேர்ந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கிறப்ப நம்மளோட 10.5 இடஒதுக்கீடை இழிவா பேசியிருக்கு இந்த கஸ்தூரி மாமி, கஸ்தூரி தற்குறி. இந்த தற்குறியை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி களம் கண்டிருக்கணுமா வேணாமா? கருத்து தெரிவிச்சிருக்கணுமா வேணாமா? இளைஞர்கள் வழக்கு வாங்கக்கூடாது, ஒரு கேஸ் கூட இருக்கக்கூடாது, குடும்பத்தை பாருங்க, படிக்கணும், நீங்க முன்னேறணும்னு மூச்சுக்கு 300 தடவை பேசுற டாக்டர் அன்புமணி ராமதாஸாவது ட்விட்டர்லயாவது கஸ்தூரியை கண்டிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கணும். நீங்க களத்துல இறங்கி அந்த தற்குறிக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ண தேவையில்லை, கோஷம் போட தேவையில்லை, அவ்வளோ ஒர்த்து அந்த தற்குறி மாமியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்போதும் ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போடுற மாதிரி ஆளுக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தா எங்களுக்கு அது ஒரு ஆறுதலா இருந்திருக்கும், அது ஒரு நியூஸ் சேனல்ல வந்திருக்கும். ஓகே, தலைவர்கள் நம்ம கருத்தை எதிர்க்கிறாங்க, நம்ம உஷாரா இருக்கணும், இல்லைன்னா பயங்கரமான எதிர்வினை வரும் அப்படின்னு அந்த தற்குறிக்கு புத்தி வந்திருக்கும் இல்லையா? அப்ப அதை ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணல அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது இல்லையா? கஸ்தூரி மாமி சொல்லியிருக்கிறது, ஓபிசியில் இருக்கிறவங்கெல்லாம், எம்பிசியா இருக்கிறவங்கெல்லாம், வன்னியர்களா இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே பண்ணையாருங்க, பெரிய பணக்காரங்க, எல்லாருக்கும் 1000 2000 ஏக்கர் நிலம் இருக்கு. அப்போ அவங்களுக்கு எதுக்குங்க இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்குறாங்க. கஸ்தூரி மாமி சொல்ற மாதிரி வன்னியர்கள் எல்லாரும் 1000 2000 ஏக்கர் நிலம் வச்சுக்கிட்டு பண்ணையார்களா, பெரும் பணக்காரர்களா, வசதி படைச்சவர்களா இருக்கிறாங்களா? நான் எங்க ஊர்ல ஒரு பண்ணையாரா கூட பார்த்ததில்லை. எனக்கு தெரிஞ்சே நான் பெருசா யாரையும் பண்ணையாருங்கன்னு பார்த்ததில்லை, ஜமீன்தாருங்கன்னு பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சாதாரணமா அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிற மக்களா தான் இருக்காங்க. அதுவும் வறண்டு போன பூமியா, தண்ணீர் பாசனம் இல்லாத பூமிகளா, பெருசா விவசாயத்தை டிபெண்ட் பண்ணாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த சார்ந்து இருக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு கூலி தொழிலோ, ஏதோ ஒரு மேஸ்திரி வேலையோ, எலக்ட்ரிஷியன் வேலையோ, வெல்டிங் வேலையோ, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கைத்தொழிலை கத்துக்கிட்டு அவங்க அங்கங்க போயிட்டு தினக்கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பண்ணையாருங்க, நாம ரவுடி பசங்க, நாம நமக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, நம்ம கோட்டாவில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி மாமி, தற்குறி மாமி சொல்றாங்க. அந்த தற்குறி மாமிக்கு அவங்க சேர்ந்த சமூகத்துக்கு 10% இடஒதுக்கீடு இருக்கு. கஸ்தூரி அக்கா சமூகம்னா பார்ப்பன சமூகம்னு வச்சுக்கோங்களேன், ஆரிய பார்ப்பன சமூகம். இவங்களுக்கு ஒரே கையெழுத்துல 10% இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சு. நாம 10.5 கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த பார்ப்பன சமூகம் உள்ள மக்கள் தொகையும் வன்னியர் சமூகத்தில் உள்ள மக்கள் தொகையும் ரெண்டு ஒன்னா? எதன் அடிப்படையில 10% இடஒதுக்கீடு பாப்பாஞ்சாதிக்கு கொடுத்தாங்க, பார்ப்பன சமூகத்துக்கு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில நம்ம 10.5 கேட்டிருக்கோம்? ரெண்டு மக்கள் தொகையும் ஒன்னா, ரெண்டு பேரும் பொருளாதாரத்திலையும் சமூக ரீதியிலையும் ஒரே மாதிரி தான் பின்தங்கி இருக்குமா?
இந்த கேள்வி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்திருக்கணுமா கூடாதா? நமக்கு 10.5 வேணுன்ற உரிமை குரல் எழுப்புற நாம அதே வேகத்தோட இவங்களுக்கு ஏன் 10 கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்கணுமா வேணாமா? எஸ்சி எஸ்டிக்கு இப்போ இடஒதுக்கீடு பாரு, அவங்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் பாருப்பா, எங்க பாரு அவங்க தான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் மேலே வந்துட்டாங்க, இன்னும் கூட அவங்களுக்கு இடஒதுக்கீடு இன்னும் இல்லை, இப்போ அவங்க அந்த ஜாதி மாதிரியா இருக்காங்க அப்படின்லாம் பேசிக்கிறோம். என்னைக்காச்சி சும்மா உட்காந்து தின்ற இந்த பார்ப்பன சமூகத்தை பார்த்துருக்குமா நம்ம? பார்ப்பன சமூகத்துல நீ எவன் ஒருத்தனையும் கேட்டுப்பாரு, அவன் வீட்டுல 5 பேர் இருந்தா 4 பேர் கவர்மெண்ட் வேலையில இருப்பான், 2 பேர் ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் 2 பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையிலயும் இருப்பான். இப்ப தலைமுறை மட்டுமா நான் கிடையாது, அவன் அப்பனும் இருந்திருப்பான், அவன் தாத்தனும் இருந்திருப்பான், தாத்தனுக்கு தாத்தனும் இருந்திருப்பான். எல்லாருமே அரசு வேலைகள்ல அரசு அதிகாரங்கள் நிறைஞ்ச பதவியில், அரசு ஊழியர்களாக கூட இருக்க மாட்டாங்க, அரசு அதிகாரிகளா இருந்திருப்பாங்க. நீங்க யாரை வேணா சும்மா ரேண்டமா செக் பண்ணி பாருங்க. அப்படித்தான் எஸ்சி எஸ்டி சமூகத்தில் இருக்கா, அப்படித்தான் ஓபிசி எம்பிசி பிசி சமூகத்தில் இருக்கா, வன்னிய சமூகத்தில் இருக்கா. நீங்க எஸ்சி எஸ்டி சமூகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கூட அவங்களுக்கு தாங்க ஒடுக்கப்பட்டிருக்கோம் தெரிஞ்சிருக்கு, நாங்க ஒடுக்குமுறைக்கு எதிராக தினந்தோறும் போராடுறாங்க, கல்வி நமக்கு மறுக்கப்பட்டிருக்கோம் தெரிஞ்சிருக்கு, அதனால கல்வியை கிடைக்கிற வாய்ப்பு மூலமாலாம் கல்வி கற்கணும்னு போராடுறாங்க, கிடைக்கிற வாய்ப்பு மூலமாலாம் அதிகாரத்தை அடையணும், அரசு பதவிகளை அடையணும், அரசு வேலையை அடையணும்னு போராடுறாங்க. அதுல ஒரு சிலர் வெற்றியும் அடைகிறாங்க. ஆனா இந்த வன்னிய சமூகம், இந்த எம்பிசி கேட்டகரியில உள்ள மக்கள் வந்து, அந்த இளைஞர்கள் வந்து தாங்க ஒடுக்கப்பட்டிருக்கமானோ தெரியல, தங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கதானோ தெரியல, அவங்க குடும்பத்துல முதல் தலைமுறை பட்டதாரியே இன்ன வரைக்கும் எத்தனையோ பேருக்கு சாத்தியம் இல்லாம இருக்கு. இருந்தாலும் கூட தங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கணும் தெரியல, ஒடுக்கப்படுறதும் தெரியல, மறுக்கப்படுறதும் தெரியல, எதுவுமே தெரியாம விவசாயம், நிலம், கூலி வேலை அப்படின்னு கண்மூடித்தனமா எந்த வெளி உலக அறிவும் இல்லாம தான் முக்கால்வாசி பேர் சுத்திக்கிட்டு இருக்கான். வன்முறையாளர்களும் கிடையாது, வன்னிய மக்கள் இளைஞர்கள் வன்முறையாளர்கள் கிடையாது. ஏதோ சில நேரங்கள்ல ஜாதி கட்சி ஜாதி சங்கங்கள் தூண்டி விட்டு அங்க இங்க 50 பேர் 100 பேரை அப்படி சித்தரிக்கலாம். உண்மையில சொல்லணும்னா வன்னிய சமூக மக்கள் ஆண்ட பரம்பரை பெருமை பேசினா கூட அவங்க ஒரு அறியாமையில் உள்ள இளைஞர்களா தான் இருக்காங்க, அறியாமையில் உள்ள மக்களாக தான் இருக்காங்க. அறியாமையில் இருந்துகிட்டு கல்வியோட முக்கியத்துவமும் தெரியாம, அதிகாரங்கள் நோக்கிய பயணத்தோட முக்கியத்துவமும் தெரியாம, தங்களுக்கு அரசுகள்ல இருக்கிற உரிமைகளை பத்தியும் தெரியாம, இடஒதுக்கீடு பத்தியும் தெரியாம, ஏதோ கிராமம், வீடு, நிலம், விவசாயம், கூலி வேலை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில்னு அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிட்டு அந்த அதிகார தலங்கள்ல இருந்து உரிமை கோருகிற தலங்கள்ல இருந்தே அப்புறப்படுத்தப்பட்ட மக்களாக தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களை தான் ரவுடி மக்கள் அப்படின்னு கஸ்தூரி மாமி சொல்றாங்க. இப்படிப்பட்ட மக்களை தான் கோட்டாவில் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் அப்படின்னு கஸ்தூரி மாமி சொல்றாங்க. இப்படி தினந்தோறும் ஒடுக்கப்பட்டு தினக்கூலியா சுத்திக்கிட்டு இருக்கிற வன்னிய மக்களை தான் கொலைகார ஜாதி அப்படின்னு கஸ்தூரி மாமி சொல்றாங்க.
இதுக்கு எதிர்த்து ஒரு கண்டனம்? அட தலைமை தான் ரொம்ப பிஸியா இருக்கு, இரண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் கூடுவா, எதிர்த்து அறிக்கை விட மாட்டீங்க? எவனாச்சும் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருப்பான், நம்ம ஊருக்காரனா இருப்பான், பக்கத்து வீடா இருப்பான், அவனை போய் மிரட்டிட்டு வந்துருவோம். இப்பவும் யூடியூப்ல இருந்து தான் முற்போக்கான ஊடகவியலாளர்கள் தான் அந்த மாதிரியான கண்டன குரலை, எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாருமே பதிவு பண்ணலையே. சில ஓபிசி கேட்டகரியில இருக்க எம்பிசி, பிசி எல்லா ஜாதிகளும் கொலகார ஜாதின்னு சொன்ன அக்கா மாமி கஸ்தூரிக்கு ஒன்று சொல்றோம், காந்தியை கொன்ன சுட்டு கொன்ன கோட்சே எந்த ஜாதிங்க மாமி? அவர் ஏதாவது வெளிநாட்டுக்காரர்? இந்திய தேச தந்தைன்னு சொல்லப்படுற காந்தியை சுட்டு கொன்ன கோட்சே யாரு? பாப்பான் தானே. குஜராத் கலவரத்துல முஸ்லீம் பெண் அப்படிங்கிறதுனாலேயே கர்ப்பிணி பெண்ணை வயிறை கிழிச்சு வயிற்றுலிருந்து குழந்தைய எடுத்து கொன்ன அந்த அயோக்கிய பைய கொடூர காரணங்க யாரு? 10 பேரு. அவனுங்க யாரு? பாப்பானுங்க தானே. காஷ்மீர்ல ஆசிஃபாங்கிற சின்ன குழந்தைய, 8 வயசு குழந்தைய கோவிலோட கருவறைக்குள்ளேயே வச்சு நாசம் பண்ணி கசக்கி தூக்கி போட்டது யாரு? பாப்பானுங்க தானே. ஆனா ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தப்ப சங்கராச்சாரிய கைது பண்ணி உள்ள வச்சாங்களே, எதுக்கு? அதே சங்கராச்சாரிங்கிற பாப்பா இன்னொரு பாப்பான கொலை பண்ணாங்கிற கேஸ் தானே. யார் கொலைகாரன்? இந்த நாட்டுல நடக்கிற மிகப்பெரிய கொலைகளும் வன்முறைகளும் ஊழல்களும் யாரால நிகழ்ந்துகிட்டு இருக்கு? ஓபிசியை வந்து நீங்க போற போக்குல கொலகார ஜாதி, கோட்டா ஜாதி, வன்முறை ஜாதி, பண்ணையார்கள் ஜாதின்னு சொல்லிட்டு போறீங்க. இடஒதுக்கீடு எதுக்கு இவங்களுக்கு? ஓபிசிக்கு இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்னா நாங்க ஓபிசி, நாங்க பண்ணையாரு, அப்புறம் என்ன மானாவுக்கு நீங்க கோயில்ல எங்களை விட மாட்டீங்க? கோயில்ல அர்ச்சகர் ஆகணும்னா குடுமி ஆட்டிக்கிட்டு போய் கோர்ட்ல நின்னுறீங்களே, எதுக்கு? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்றோம். எல்லாரும் கோவில் கருவறைக்குள்ள வந்து சாமியை தொட்டு சாமி கும்பிடணுங்கிறோம். அங்க குடுமி ஆடுதே, என்னத்துக்கு ஆடுது அங்க குடுமி? எல்லாரும் நாங்க பண்ணையார் தானே, அங்க அப்புறம் ஏன் தடுக்கிறீங்க? அப்புறம் ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க? உனக்கும் காசு இருக்கு, எனக்கும் காசு இருக்கு, எல்லாம் சரிசமம் பண்ணா கோயிலுக்குள்ள தடுக்கிறது எது? ஐஐடி மெட்ராஸ்ல இடஒதுக்கீடு விதிமீறல் நடந்திருக்குன்னு மிகப்பெரிய பரபரப்பு புகார் வந்துச்சு. என்ன பரபரப்பு புகார் அது? ஓபிசிக்கோ எஸ்சிக்கோ எஸ்டிக்கோ எம்பிசிக்கோ 50 சீட்டு 60 சீட்டு ஒதுக்கி இருந்தா பேராசிரியர்கள் நியமனத்துல 5 சீட்டு 10 சீட்டு கூட நிரப்பாம மொத்தத்தையும் ஓசியில ஓப்பன் கேட்டகரியில பார்ப்பனர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இடஒதுக்கீடு விதிமீறல் நடந்திருக்கு, ஓசி கேட்டகரிக்கு 100 சீட்டு ஒதுக்கி இருந்தா 300 பேர் அவங்க வேலைக்கு எடுத்திருக்காங்க அப்படின்லாம் புகார் வந்துச்சு, பரபரப்பாச்சு. அது என்ன நடந்துச்சு? இங்க ஊழல் நடக்கிறது, விதி மீறுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது, வன்கொடுமை பண்றது, கருவறைக்குள்ள ஜல்சா பண்றது, இது எல்லாம் யார் பண்றா? நாங்க சொல்லாமா? பார்ப்பன கம்யூனிட்டினாலே அயோக்கியத்தனம் பண்ற கம்யூனிட்டி, ஊழல் கம்யூனிட்டி, கொலகார ஜாதி, கொள்ளக்கார ஜாதி இப்படின்னு எல்லாம் சொல்லாமா? நாங்க பொதுமைப்படுத்தி பேச மாட்டோம்.
நாங்க பொதுமைப்படுத்தி பேச மாட்டோம். ஏன்னா தனிநபர் குற்றங்களுக்கு எல்லாரையும் பொதுமைப்படுத்த முடியாது அப்படின்னு. ஆனா நீங்க எப்படி வன்னியர்கள்னாலே ஓபிசினாலே எம்பிசினாலே கொலைகாரர்கள்னு எப்படி சொன்னீங்க? நாங்க சொல்லிட்டாமா லிஸ்ட்டை? இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச லிஸ்ட். இன்னும் நோண்டி எடுத்தா எத்தனையோ நாரி போயிடும். கஸ்தூரி கஸ்தூரி மாமி நாரி போயிடும் நாரி. நமக்கெல்லாம் வறுமை கோடு எப்படி டிஃபைன் பண்றது? அரசாங்கம் எப்படி வரையறுக்குது? ஒரு நாள் கூலி 30 ரூபா, ஒரு நாள் கூலி 35 ரூபா, ஒரு நாள் வருமானம் 40 ரூபா. இப்படி இருந்தா இவங்கெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே மேலே, இதுக்கு கீழே இருந்தா இவங்களுக்கு இந்த சலுகைகள், இந்த வாய்ப்பு, இதுக்கு மேல இருந்தா இவங்க. ஆனா அவளோட கஸ்தூரி மாமியோட வறுமை கோடுங்கிறத நொட்டுறதே வருஷத்துக்கு 8 லட்ச ரூபாய் சம்பாதிச்சாதான், மாசம் 60-70,000 ரூபாய் சம்பாதிச்சாதான் அவங்க ஏழையாம். 1000 ஸ்கொயர் ஃபீட்ல சொந்த வீடு வச்சிருந்தாலும் மாமி ஏழையாம். என்னங்கடா டேய். அதுவும் கஸ்தூரி அக்கா அந்த பேட்டி முழுக்க தங்களை ஒரு ஆரிய பார்ப்பனர் அப்படின்னு சொல்லிட்டா மனசு வலிக்குதான். ஆரியர்கள் நீ வந்தேரி அப்படின்னு எங்க சொல்லிடுவாங்களோ, நம்மளை வெளியேற சொல்லிடுவாங்களோ, எல்லாரும் போற இடத்துல எல்லாம் இவ ஆரிய பார்ப்பனர் ஆரிய வந்தேரி அப்படின்லாம் சொல்றாங்களே, எங்க தாத்தா எங்க தாத்தாக்கு தாத்தா பாட்டன் பூட்டன்லாம் நாங்க தமிழ்நாட்டில தான் இருந்தோம், நாங்க இங்கதான் பிறந்து வளர்ந்தோம், அப்புறம் எப்படி எங்களை ஆரிய வந்தேரின்னு சொல்றாங்க அப்படின்னு. நாங்கள் ஆரிய வந்தேரின்னு சொல்றோம். ஆரிய வந்தேரியா ஆரிய பாப்பானா ஆரிய பாப்பாத்தியா நடந்துக்கிறதே நீங்க தானே. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தமிழ் மக்கள் அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் தமிழ்ல உரையாடுறாங்க. சென்னையில ஒரு தமிழ் இருக்கும், திருநெல்வேலியில ஒரு தமிழ் இருக்கும், மதுரையில ஒரு தமிழ் இருக்கும், வேலூர் பக்கம் ஒரு தமிழ் இருக்கும், கன்னியாகுமரியில ஒரு தமிழ் இருக்கும். ஆனா பாப்பாங்களும் பாப்பாத்தியும் மட்டும் எப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரே தமிழ் பேசுறீங்க? அவானா வாங்கோன்னா வர்றச்ச போறச்ச ஏன்னா ஏண்டிம்மா எப்படி பேசுறீங்க? நாங்களா உங்களை வேறுபடுத்தி தனிமைப்படுத்தி ஆரிய வந்தேறீங்கன்னு சொல்றோம். நீங்க உங்களை தனிமைப்படுத்திக்கினீங்க, நீங்க தனியா அக்ரகாரத்துல உட்காந்துக்கிட்டீங்க, நீங்க தனியா மயிலாப்பூர்ல உட்காந்துக்கிட்டீங்க, உங்களுக்கு தனி பழக்க வழக்கம், நீங்க சட்டை போடலன்னா தனி ஜாதி, நீங்க அண்ணா கயிறு தோல்ல போட்டவங்க ஒரு ஜாதி, இடுப்புல போட்டவங்க ஒரு ஜாதி, நீங்க நாங்க தமிழே வேற மாதிரி பேசுவோம் நீங்க சொல்லிட்டீங்க. அப்பதான் இந்த 3% 97% மக்களை உழைக்கிற மக்களை சுரண்டி திங்க முடியும் அப்படின்னு உங்களை நீங்க காப்பாத்திக்கிறதுக்காக நீங்க ஆரிய வந்தேரிகளாவே தொடர்ந்துகிட்டு இருக்கீங்க. இங்க வந்து நாங்க இங்கதான் தமிழ்நாட்டுல தான் இருக்கோம், எங்களை வந்தேரிங்கன்னு சொல்றாங்கன்றீங்க. யார் வந்தேரிகளாவே தொடர்ந்துகிட்டு இருக்கிறது? போற போக்குல அப்படியே தெலுங்கு வன்மத்தை வேற தெளிச்சுட்டு போறாங்க. நீயே ஆரிய வந்தேரி பாப்பாத்தி, நீ வந்து இங்க தெலுங்கர்களை வந்தேரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? அவங்க இந்திய மக்கள். நாங்க மாநிலம் வாரியா மொழி வாரியா மாநிலம் பிரிச்சு வேணா இருக்கலாம். அவங்க இந்த நாட்டோட மக்கள், இந்த மண்ணோட மக்கள். நீங்க ஆரிய வந்தேரிகள் தான். மாமி, உங்க ஆரிய பார்ப்பன சூழ்ச்சி எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பரிச்சயமானதுதான். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. தமிழ்நாட்டு மக்களை குறைச்சேர போட்டுறாதீங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.